மிதுன ராசி அன்பர்கள் ஒரு நூறு பர்சன்டேஜ் நூறு ஆள்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி ஆட்களை தனியாக அப்படியே அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிடலாம். எல்லா ராசிக்கும் அங்கே பீக்கில் இருக்குது, இங்கே பீக்கில் இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது, இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே இது மிதுன ராசி பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. என்னடா நம்மளை மட்டும் ஒரு தனியாளாக இல்லாமல் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் ஹீரோங்கிறான், இன்னொருத்தர் வில்லங்கிறான், ஒருத்தர் நல்லா இருக்குங்கிறான், ஒருத்தர் இதாகுதுங்கிறான். மிதுன ராசி பற்றி யாராவது ஒருத்தர் பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன் நம்ம ராசி பற்றி மட்டும் அதிகமாக யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏன் நம்ம ராசி மட்டும் ஒரு வில்லத்தனமாக காட்ட மாட்டேங்கிறாங்க, ஏன் நம்ம ராசி மட்டும் சைலண்ட்டாக காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியே உங்களுக்கு போயிட்டுருக்கும். ஆனால் வாழ்க்கை வந்து உங்களுக்கு நிறைய பாடங்களையும் பல துரோகங்களையும் பல கஷ்டங்களையும் கற்றுக் கொடுத்து இனி வரக்கூடிய வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கிறது என்ன வழி அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து சந்தோஷத்துக்கான ஒரு நேரத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. அதுதான் இப்போ நடக்கக்கூடிய ஒரு புனிதமான நேரமாகவும் இருக்க போகுது. அந்த நேரத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அதில் ஆல் அப்படிங்கிறத அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க. ஜோதிடனுடைய நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடர், நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்டர்ஸுக்கும் மூணு ஸ்டேட்டில் மூணு நாலு லாங்குவேஜில் இவர் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு என்ன வேணுமோ அத்தனையுமே வந்து சால்வ் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. நிறைய ஜோதிடர்களின் ஆசானாக இருக்கார். இரநூறு முந்நூறு பேருக்கு குருவாக இருக்கார். அதுதான் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இவர்கிட்ட கற்றுக்கிட்டு போய் ஜோதிடம் பார்க்குறவங்க தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. ஸோ அவருடைய நம்பர் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி உங்களோட ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இப்போ நம்ம அடுத்த ஒரு விஷயத்துக்கு வரலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் அவங்களுடைய குணாதிசயங்களும் பண்பு நலன்களும் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். மிதுனம் அப்படிங்கிறது ஒரு தனிப்படையான ஜாதகம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கேரக்டரிஸ்டிக் வேரியேஷன் இருக்கும். எப்படின்னா மிதுன ராசியில் இருக்கிற எல்லாரையுமே மிதுன ராசின்னு சொல்ல முடியாது. அதில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இப்போ நான் மிதுன ராசி சொல்கிறேன் அப்படின்னா, சார் நீங்கள் சொல்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது, சார் நீங்கள் சொல்கிறது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா மிதுன ராசியில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பான்னு கடவுளாலேயே சொல்ல முடியாத அளவுக்கு தான் கடவுள் வந்து உங்களை வந்து போட்டிருப்பார். கரெக்டாக ஒரே விஷயத்தை வச்சு உங்களை வந்து சொல்ல முடியாது. உங்களை ஒரு நாலஞ்சு விஷயமா சொல்லணும். அப்படி தான் வந்து கடவுளே உங்களை வந்து மேக் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசியினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பண்புணர்கள் அமைஞ்சிருக்கும். சார் ஒருத்தன் நல்லவன் அப்படின்னா இந்த ராசிக்காரன் நல்லவன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ராசி நல்லவன் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள், மற்ற தனுசு ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள்லாம் இந்த கேரக்டர் அப்படின்னு அடித்து சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுதான் சார் உங்கள் கேரக்டர்னு சொல்லவே முடியாது. அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு சிலருக்கு அந்த விஷயம் வந்து பொருந்தவே பொருந்தாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதில் இந்த மிதுன ராசிக்காரர்களில் நம்பகத்தன்மையான விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், நண்பன் ஒரு வார்த்தை சொன்னால் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறதா இருக்கட்டும், குடும்பத்தில் ஒரு அப்பா அம்மா சொன்னால் அது ரொம்பவே நம்புறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப நம்பிக்கை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய தாய் தந்தையர்கள் இவங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க எல்லாமே பண்ணணும், மனசார பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த மிதுன ராசியினுடைய தாய் தந்தையர் கூட நீ தான் பண்ண, நீ மட்டுமே பண்ணணும்னு நினச்சிக்காது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இவங்க வந்து வச்சுருப்பாங்க. இவங்க அதையுமே மனசில் பொறுத்துக்கிட்டு இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாட்டிஸ்ஃபையாக செய்வாங்க. இறந்தும் இவங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு வழி விடாத மாதிரியே இவங்களுக்கு ஒரு தோணிட்டு இருக்கும். அவங்களோட தாய் தந்தையர் யாராவது ஒருத்தர், இல்லை முப்பாட்டம் பாட்டன் பாட்டி தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தர் இதாக இருப்பாங்க. இறந்தும் இவங்க வந்து எங்களுக்கு வழி விடலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த வழி எல்லாமே விடுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் எல்லாமே கொடுப்பாங்க, சந்தோஷம் கொடுப்பாங்க. நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியம் வரக்கூடிய ஒரு உன்னதமான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்களாக அமைய போகுது. அப்படிங்கிறதுனால இனி வரக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்களினுடைய வழிபாட்டின் பேரில் நடத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பாயிண்ட். சார், முன்னோர்கள்லாம் நாங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், அவங்க எந்த ஒரு விஷயமும் எங்களை திட்டலை, எதுவும் ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் எந்த தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை கல்யாணம் பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் கல்யாணம் அமையலை, குழந்தைகளுக்காக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அமையலை அப்படின்னா எல்லா விஷயமே சரி பண்ணி கொடுத்து நல்ல ஒரு உன்னதமான வாழ்க்கையை வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கான ஒரு தருணமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையப்போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் சில சந்தேகங்கள் இருக்கும். சார், பார்ட்னர் தொழில் எங்களுக்கு செட் ஆகுமா? மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சைலண்ட் கில்லர் அப்படின்னே சொல்லலாம். அமைதியாக இருப்பீங்க, திடீர்னு எப்போ கோவம் தெரியாது, எப்போ புதுட்டு எதை கிளப்பிங்கன்னு தெரியாது. அவன் ஒருத்தர் பார்ட்னர் நல்லா உருவாக்கிட்டு வந்துட்டு இருப்பான், நீங்கள் போவீங்க, என்ன இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு இது பண்ணுவீங்க. அப்படி இல்லை நீங்கள் உருவாக்கிட்டு வந்துருப்பீங்க, உங்கள் பார்ட்னர் வந்து உங்களுக்கு எடுத்து விடுவான். அந்த குறிப்பிட்ட டைமில் நல்லா பீக்காகிற டைமில் ரெண்டு பேரும் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த பார்ட்னர் விஷயத்தில் தனிமையான ஜாதகத்தை பார்த்துட்டு ஜோதிடம் பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க. இல்லைனா நீங்கள் அடுத்தடுத்த ஒர்க்கை நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. இதுதான் வந்து நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகர், இந்த மிதுன ராசிக்காரர் அப்படிங்கிறவங்க தனிப்படையான ஜாதகம் பார்த்தா தான் இவங்களை வந்து தனிப்படையாகவே நம்ம வந்து ஸ்கேன் பண்ண முடியும். நான் சொல்கிறது பொது பலனை மட்டும் ஏற்றுக்குவாங்க, அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். கல்வி ரீதியான விஷயங்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர் யாராக இருந்தாலும் சரி அதுக்கு வந்து ஜோதிடத்தை பார்க்கக்கூடாது. மருத்துவ ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சின்ன ஏதாவது ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சது அப்புறம் உடனே டாக்டர் பார்க்கணும், ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருக்கும், அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தொழில் ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருக்கும். பரவாயில்லையாக இருக்கும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுப்படையாக பரவாயில்லையாக இருக்கும். இதில் தனிப்படையான ஜாதகத்தில் நீங்கள் தனியாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் பார்ட்னராக சேர்ந்து பண்ணுறீங்க, யாராக சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதீத முதலீடு, உங்களோட அகலக்கால்னு உங்களுக்கே ஒரு விஷயம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்கும். டாக்குமெண்ட்டு, இந்த கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, யாருக்காவது வண்டி வாங்கி கொடுக்குறது, உங்கள் பேரில் வாங்கி கொடுக்குறது, உங்கள் வண்டி யார்கிட்டயாவது கொடுத்து ஓட்டிவிட்டு வா, ஹெல்ப் கேட்குறான் வண்டி கேட்குறான் அப்படின்னா அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய லாக்கில் உங்களை உட்கார வைக்கிறதுக்கான தருணமாக கூட அமையலாம். ஏன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது இன்னொரு ஃபிஃப்டியுமே உங்களுக்கு பரவாயில்லையாக தான் இருக்கும். ஆனால் வேறு ஒருத்தன் வந்து அந்த இடத்துல உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கு பார்ப்பான். மற்ற ராசிக்காரர்களுக்கு குப்பை தொட்டியாக இப்போ நீங்கள் இருப்பீங்க, அவனோட பிரச்சனைலாம் கொண்டு வந்து உங்கள் மேலே போகிறதுக்கு தான் பார்ப்பான். குப்பை தொட்டியாக இருக்காதிங்க, நீங்கள் வந்து கோபுரமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். மேலே ஊற்றுற தண்ணி வடிஞ்சு கீழே வரணும், உங்கள் மேலே உள்ளே போகக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து உருவாகலாம். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட திறமையே இருக்குது. உங்கள் திறமையை வச்சு வாழ்ந்தவர் பல பேர், நீங்கள் முன்னேற்றி நிறையா பேர் வாழ்ந்துருப்பான். அவன் உங்களை திரும்பி பார்த்து இவன் என்னடா என்ன முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்கிற தருணங்கள்லாம் நீங்கள் இப்போ சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் சைலண்ட்டாக இருப்பாங்க, நிறையா விஷயங்களை சாதிச்சு கொடுத்துருப்பாங்க. இவங்களால் முன்னேறினவங்க அதிகமாக இருப்பாங்க. பல துரோகங்களை சந்தித்து அவங்கள வாழ வச்சு திரும்பி வந்துருப்பாங்க. துரோகம் பண்ணுறான்னு தெரிஞ்சே இவங்க வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த மிதுன ராசி. பல பேருக்கு கல்வி ரீதியான விஷயங்களையும் உதவி பண்ணியிருப்பீங்க, உடல் ரீதியான விஷயங்களில் மருத்துவ தேவைக்காகவும் நீங்கள் வந்து உதவி பண்ணியிருப்பீங்க, சொத்து ரீதியான விஷயங்களை நீங்கள் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னா அண்ணன் தம்பிக்காகவும் நீங்கள் வந்து விட்டு கொடுத்துருப்பீங்க, தாய் தந்தையருக்கு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்துலையும் யாருக்கும் குறை இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க.
உடல் ரீதியான விஷயங்கள்லையும் எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்காக பெருசாக பொருட்படுத்தாமல் குழந்தைகளுக்காகவும் மனைவிக்காகவே வாழக்கூடிய ஒரு உன்னதமான வாழ்க்கை தான் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் மிதுன ராசி. அடுத்து என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிறத விட அடுத்து நம்ம பிள்ளைங்களும் இப்போ ஒய்ஃபும் நம்மளோட அப்பா அம்மாவும் கஷ்டப்படக்கூடாது, நாமளும் அதோடு சேர்த்து கஷ்டப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உங்களோட வாழ்க்கையை வந்து ஓட்டிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சந்தோஷமாக மட்டுமே இருக்க போகுது சார். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. இது மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்களுக்காக நீங்கள் வந்து கடன் வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த கடன் விஷயத்தினாலேயே நீங்கள் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிருப்பீங்க. வாழ்க்கையில் நிறைய நாள் தூக்கம் இல்லாமல் பல கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இன்றைக்குமே சார் நீங்கள் வீடியோவில் இப்படி சொல்கிறீங்க, நடந்தால் நல்லதாக நல்லபடியாக நடந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதில் கூட எங்களுக்கு நைட்டு தூக்கம் வரல சார், நான் இந்த விஷயத்தை தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு தான் நிறையா பேர் இருப்பீங்க. இது உண்மையாக இருந்தால் மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள், உண்மை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் என்ன அப்படின்னா சார், உங்களுக்கு கடன் வந்து ஃபுல்லாக குறையும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நேரமாக அமையும். இத்தனை நாள் உங்களால் இறுக்கி பிடிச்சி கடன் வந்து க கட்டிட்டு வந்துருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து இறுக்கி பிடிச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்திருப்பீங்க. இஎம்ஐயாக இருக்கட்டும், இல்லை உங்களோட கடன் எல்லாமே ஓரளவு கட்டிட்டு தான் இருப்பீங்க. உங்களை ரொம்ப மோசமான நிலைமை கடவுள் விடலை. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு மோசமான நிலைமையும் இல்லாமல் கடனை வந்து கொஞ்சம் ஈஸியாகவே கட்டிட்டு வருவீங்க. கரெக்டாக இருக்குப்பா, கடன் கட்டுறதுக்கும் வீட்டு சே தேவைக்கும் என்னோடய செலவுக்கும் சேமிப்புக்கும் கரெக்டாக இருக்குப்பா அப்படின்னு. சார் இத்தனை நாள் சேமிப்புமே ஒன்று இல்லையே சார் அப்படிம்பீங்க. இனிமேல் அதுக்கு ஒரு பார்ட் கொடுக்குற அளவுக்கு கடவுள் வந்து வருமானத்தை கொடுப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஸோ அதையுமே நீங்கள் வந்து முன்னாடியே மைண்டில் எடுத்துக்கணும். இது தனிப்படியான ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சமாக வருதா இல்லை அதிகமாக வருதாங்கிறது நீங்கள் தனிப்படியாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த நண்பர்களுக்கு உதவுறேன், ஒய்ஃபு பேர் ஒய்ஃபு பேச்சை கேட்காம வீட்டில் இருக்கிறவங்க பேச்சை கேட்காம ஒருத்தருக்கு போய் உதவுறேன், நான் வந்து அவங்களுக்காக நான் ஹெல்ப் பண்ணியே ஆகணும், அவங்களுக்கு இந்த விஷயத்துக்காக என்ன பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க பண்ணு ஓகே தான். ஒரு அத்துமீறி ஹெல்ப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல அது தேவையில்லாத ஹெல்ப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த ஹெல்ப்லாம் நீங்கள் வந்து பண்ணக்கூடிய தருணத்துலேயும் இல்லை, பண்ணக்கூடிய நேரத்துலையும் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இல்லை ஹெல்ப் கேட்குறாங்க, நீங்கள் இப்போ பண்ணீங்க அப்படின்னா திரும்பி உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அது இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்ப் கேட்குறாங்கன்னா உங்களால் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணலாம். கடன் வாங்கி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டக்கூடிய நேரமாக கூட இருக்கலாம். இல்லை அது வந்து கொஞ்சம் லேக்காக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாகவும் இருக்கலாம். அதான் சொல்கிறேனே, உங்களை வந்து மற்றவனுக்காக மாட்டி விடக்கூடிய ஒரு நேரமாகவும் அந்த நேரம் அமையறோம். அதனால தான் வண்டி கொடுக்குறதோ இல்லை டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறதோ கடன் வாங்கி கொடுக்குறதோ செக்யூரிட்டி கையெழுத்தோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப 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 கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனாலும் இப்போயும் உங்களுக்கு தெரியுமே, உங்களோட சொந்தக்காரர்களோ உங்கள் நண்பர்களோ இப்போ உங்கள்கிட்ட காசு கேட்டுட்டு இருக்கிற ஒரு நேரமாக இருக்கும். சார் ஒரு விஷயமா இருக்குது, கல்யாணம் முடிஞ்சு அதை ரெடி பண்ணி தரோம் சார், இப்போ ஒரு விஷயமா இருக்குது, வாகனம் வாங்கிட்டு ரெடி பண்ணி தரோம் சார், ஒரு சொத்து வாங்கலாம்னு இருக்கோம், அது வாங்கிட்டு அது கிரையாகும் முதல்ல உங்களுக்கு அடுத்த வாரத்தில் தந்துடுறோம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும், இல்லைன்னா சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு தருணங்கள் போயிட்டு இருக்கிற டைமில் நீங்கள் வந்து இப்போ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் வரத்துக்கு நீங்கள் சொன்ன நாட்களில் வரத்துக்கு கஷ்டம் தான். ஸோ அதனால் அந்த கஷ்டம் நம்மளுக்கு வேண்டாம். ஸோ இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான சேவிங்ஸும் உங்களுடைய குடும்பத்திற்கான சேவிங்ஸாகவும் போட்டு வைங்க. அதில் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவரே இல்லை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணக்கூடிய ஒரு நேரமாக நீங்கள் இருங்க. யோசித்து பண்ணுங்க. நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இல்லை ஒரு பெரிய லேண்ட் இருக்குது சார், சின்ன சின்ன சிக்கல் தான் இருக்குது, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு புரோக்கர் சொன்னார். இல்லை சின்ன சின்ன ப்ராப்ளம் தான் இருக்குது, அந்த வண்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். சின்ன சின்ன ப்ராப்ளம் தான், அந்த விஷயத்தை வாங்கி போட்டால் அப்புறம் சரி பண்ணிக்கலாம். அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தலையிடவே இடாதீங்க. சின்ன ப்ராப்ளமே நம்மளுக்கு வேண்டாம், பெரிய ப்ராப்ளம் நம்மளுக்கு வேண்டாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றவங்க மாட்டி விட்டு உங்களை வந்து லாக் பண்ணக்கூடிய ஒரு நேரம், நீங்களாக போய் எதுலையும் மாட்ட மாட்டீங்க. அதனால் மற்றவங்களை நம்புறதை ஒரு நூறு டைம், நீங்கள் ஒரு டைம் யோசிப்பீங்களா, அதை நூறு டைம் யோசிங்க. எந்த ப்ராப்ளம் வராத மாதிரி மைண்டுக்குள்ளே திங்க் பண்ணிக்கோங்க. அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு நேரமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் கல்விக்காகவும் தொழிலுக்காகவும் நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சிறப்பான நேரமும் உங்களுக்கு இருக்குது. மற்றவனோட ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் சேர்த்துறது மற்றெல்லாம் சேர்த்திக்கோங்க. யாராவது உணவு இல்லாமல் இருந்தாங்களோ ஒரு வேளை உணவு வாங்கி கொடுங்க. அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக திருப்பதி ஏழுமலையான வணங்குங்க, அது ரொம்பவே நல்லது. திருப்பதி ஏழுமலையான் நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. இதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.